வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வந்த சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். யூரிக் ஆசிட் பற்றி எந்த டாக்டர் பார்க்கணும்னு கேட்டிருக்காங்க. ருமட்டாலஜிஸ்ட், ஆர்ஹெச்இயூஎம்ஏ டிஓஎல்ஓ ஜிஐஎஸ்டி, ருமட்டாலஜிஸ்ட் தான் இந்த மாதிரி uric acid gout related problems பார்ப்பாங்க. அவங்க தான் அந்த ஸ்பெஷலிஸ்ட். டெஸ்ட் ஃபார் கவுட் கேட்டிருக்காங்க. டெஸ்ட்டுன்றது யூரிக் ஆசிட் ஹையாக இருக்கிறது ஒரு பிளட் டெஸ்ட். அது தவிர கிளினிக்கல் பிக்சரை பொறுத்து ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் கிளினிக்கலி கவுட்டாக இருந்ததுன்னா, யூரிக் ஆசிட் ஹையாக இருந்தால் அது கவுட்டுன்னு சொல்லலாம். பட் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஜாயிண்ட் ஃப்ளூயிட் எடுத்து அதை மைக்ரோஸ்கோப் அடியில் வச்சு யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் பார்த்தா, ஓகே, this இந்த ஜாயிண்ட் வந்து கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்னு அப்போ தான் டெஃபினட்டாக சொல்ல முடியும். பட் கிளினிக்கல் பிக்சரில் வந்து யூரிக் ஆசிடும் ஹையாக இருந்ததுன்னா அப்படியே ரிலேட் பண்ணி ட்ரீட் பண்ணலாம், கரெக்டாக தான் இருக்கும். பட் அதான் ஸ்பெஷலிஸ்ட் நாலேஜ் வேணும். Peripheral vascular disease and plantar fasciitis பற்றி கேட்டிருக்காங்க. ரெண்டும் கம்ப்ளீட்டாக வேறு வேறு. ஸோ ரெண்டும் காலில் நடக்கலாம், அவ்வளோதான். பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ்ன்றது பாதத்துக்கு அடியில் ஒரு பேண்டு மாதிரி இருக்கும் உள் கீழே பாதத்தில். அது வந்து கொஞ்சம் இன்ஃப்ளேம், அதாவது லைட்டாக வீக்கம், கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆகாமல் அது மாதிரி வலிக்கும். ஸோ அந்த எக்ஸசைசஸ் எல்லாமே அந்த பிளான்டர் ஃபேஷியாவை ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு தான் எக்ஸசைசஸ். அதில் அது சரியாயிடும். இல்லை அல்ட்ராசவுண்ட் இல்லாட்டி இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி போட வேண்டியிருக்கலாம். அதுக்கு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் என்னென்ன பண்ணணுன்ட்டு. பெரிஃபரல் ஆர்டீரியல் டிசீஸ்ன்றது ரத்த குழாய், ஆர்ட்ரினா ரத்த குழாய். அந்த ரத்த குழாய் வந்து ஏதாவது சில ப்ராப்ளம்னால அது வழியாக போகிற ரத்தம் குறைஞ்சு அதனால் கால் வலிக்கிறது. ஸோ அந்த விரல்லாம் வந்து ப்ளூவாகி கருப்பாகி பயங்கரமாக வலிக்கும். அது வந்து பெரிஃபரல் ஆர்டீரியல் டிசீஸ் வந்து ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு, இல்லை சில பிரச்சனைகள், அந்த வாஸ்குலர் ப்ராப்ளம்ஸ், வாஸ்குலைட்டிஸ் அந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு, இல்லை அந்த பெரிஃபரல் வாஸ்குலர் டிசீஸ்னே இருக்குது நிறைய காரணங்கள்னால. அந்த மாதிரி அதாவது அந்த ரத்த குழாய் வந்து அங்கே போகிற அந்த சின்னதாக இருக்கும் அந்த கால் கிட்ட போகிறதெல்லாம், அதில் வந்து பிரச்சனை வந்து அது பெரிஃபரல் ஆர்டீரியல் டிசீஸ். வணக்கம்.